வணக்கம். குளிர்காலம் அப்படின்னாமே 40 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு மாரடைப்பு பற்றின பயமும் வந்துடுது. குளிர்காலத்தில் மாரடைப்பு அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்கள் என்னென்ன, எதனால் இந்த பிரச்சனை உருவாகுது, இதை எப்படி சரி செய்கிறது என்பது மாதிரி விஷயங்களை இந்த பதிவில் பார்க்கலாம். குளிர்காலத்தில் மாரடைப்பு அதிகரிப்பதற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று உடலால் குளிரை தாக்குப்பிடிக்க முடியாமை. குளிர்காலத்தின் தாக்கம் அதிகம், நோய் தொற்றுகள் மற்றும் பருவகால நோய்களுடன் இந்த காலகட்டத்தில் மாரடைப்பு ஏற்படும் அபாயமும் அதிகரிக்குது. குளிர்காலத்தில் உடம்பில் குளிர்ச்சித்தன்மை அதிகரிக்கும். குளிர்ந்த வானிலை உடலை பாதிக்குது. உடம்புக்கு போதுமான இரத்த ஓட்டத்தை வழங்கவும் உடம்பை சூடாக வச்சிருக்கிறதுக்கும் இதயத்தின் வேலை அதிகமாகுது. இந்த காலகட்டத்தில் அவர்களின் இதயம் 2 மடங்கு வேலை செய்ய தொடங்கும். அதனால் உடலுக்கு அதிக அளவு ஆக்சிஜன் தேவைப்படும். சட்டென அதிக ஆக்சிஜன் தேவைப்படுவதால் எதிர்பாராத விதமாக மாரடைப்பு உண்டாகுது. குளிர்காலத்தில் உடல் சூடாக இருக்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். இதற்காக கதகதப்பான ஆடைகளை அணியிறது, வெப்பமூட்டும் சாதனங்கள், அதே மாதிரி நம்ம உடல் சூட்டை சமநிலையில் வச்சிருக்கிறதுக்கான விஷயங்களை நம்ம கண்டிப்பாக செய்யணும். இது நம்மளோட உடம்பின் தட்பவெப்ப நிலையை சீராக வைத்து மாரடைப்பு பாதிப்பை குறைக்கும். அதே மாதிரி மோசமான உணவு பழக்கமும் இதயத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் குளிர்காலத்தில் கொலஸ்ட்ராலை அதிகரிக்கிற உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்களை கொண்ட உணவுகளை சாப்பிட்றது நல்லது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுக்குள் வச்சிருக்கிறதுக்கு இந்த உணவுகள் உதவும். குளிர்காலத்தில் மக்கள் அதிக உடல் செயல்பாடுகள் இல்லாமல் இருப்பதும் மாரடைப்பு அதிகரிப்பதற்கு மற்றொரு காரணம். முறையான உடற்பயிற்சி செய்வதன் மூலம் இதயத்தை நாம் ஆரோக்கியமாக வச்சிருக்க முடியும். பொதுவாகவே குளிர்காலத்தில் சுற்றுப்புறமும் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் தரையும் நம்மளுக்கு சில்லுன்னு இருக்கும். நம்ம உடம்புலையும் ஏற்கனவே உடம்புலோட குளிர்ச்சி காரணமாக நமக்கு அந்த டைல்ஸ் தரையோட சில்னஸும் சேர்ந்துட்டு இன்னும் ஒரு உடம்பை வந்து ரொம்பவுமே குளிராக வச்சுருக்கும். அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வீட்டுக்குள்ளேயே சாக்ஸ் போட்டு நடந்துக்கிறது ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி பச்சை தண்ணீரில் குளிக்காமல் உடம்புக்கு வெது வெதுப்பான தண்ணீரில் குளிக்கிறது நமக்கு ரொம்ப ஒரு அளவுக்காவது உடல் வெப்பநிலையை சமமாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யும். உடலுக்கும் மனதுக்கும் அழுத்தத்தை தரக்கூடிய வேலைகளை செய்கிறதுனாலும் மாரடைப்பு ஏற்படலாம். அதே நேரத்தில் ஒரே இடத்துல மணிக்கணக்கில் உட்கார்றதை தவிர்க்கணும். ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கணும். தொடர்ந்து ஏதாவது உடம்புக்கு வேலை கொடுத்துட்டே இருக்கும்போது நம்ம உடம்போட தட்பவெப்ப நிலை சீராக இருக்கும். முடிந்த அளவு உடற்பயிற்சி, நடைப்பயிற்சி, யோகா ஆகியவற்றை இந்த காலகட்டத்தில் ஒரு நாளைக்கு 20 நிமிடங்களாவது செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா மாரடைப்பு பாதிப்புகள் ரொம்பவும் குறைவு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.